முருகா, நீ தான்ப்பா பேசணும், நான் பேச முடியாது. ஓம் அகத்தி சைனமும் ஓம் அகத்தி சைன்மம் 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 ஓம் அகத்தி சைன்மம். அப்போ சன்மார்க்கம் என்பது உயிர் கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே. அதான் உயிர் கொலை செய்யாதே, புலால் சாப்பிடாது, புலால் உண்ணாதே. அப்புறம் காலை எந்திரிச்சு அகத்தீசா, நந்தீஸ்வரா, திருமல தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா, இந்த பாவி ஒரு பார்வை பார்வா. இதுதான் அடுத்து காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஞானிகளை வணங்கணும். ஏன்னா என்ன நோக்குன்னு கேட்பார். நான் உன் ஆசி பெறணும், அதுக்கு உரிய அறிவு தரணும். அதான் காலையில் வந்துச்சு ஒரு பத்து நிமிஷம் ஓ மகத்தீசான்னு சொன்னால் போதும். அடுத்தது மாதம் ஒரு கடை செய்யணும் ஒரு ஆளுக்கு. ஏன்னா ஒரு ஆளுக்கு செய்யலாம், செஞ்சு பாரு உனக்கு.